ஒடுக்கத்தூரை அடுத்த தீர்த்தம் பகுதியில் சுமார் 3000க்கும் மேற்பட்ட மக்கள் வசித்து வருகின்றனர். இவர்கள் தங்களின் அன்றாட தேவைகளுக்காகவும் அத்தியாவசிய பொருட்களை வாங்கவும் சுமார் 5 கிலோமீட்டர் தொலைவில் உள்ள மேலரசம்பட்டு பகுதிக்கு தான் வர வேண்டியுள்ளது. இவ்வாறு வரும் பொதுமக்கள் மேலரசம்பட்டு பகுதியில் உள்ள உத்திர காவிரி ஆற்றின் நடுவே அமைந்துள்ள தரைப்பாலத்தை கடந்துதான் செல்ல வேண்டும். ஆனால் இந்த தரைப்பாலம் கடந்த ஆண்டு ஏற்பட்ட வெள்ளத்தில் அடித்து செல்லப்பட்டு முற்றிலும் சேதமடைந்தது. இதனால் தற்போது மேலரசம்பட்டு பகுதியில் ரூபாய் 5 கோடி மதிப்பீட்டில் ஆற்றின் குறுக்கே மேம்பாலம் கட்டப்பட்டு வருகிறது. இதனால் பொதுமக்கள் ஆற்றை கடந்து செல்ல தற்காலிகமாக ராட்சத குழாய்கள் வைத்து தரைப்பாலம் அமைக்கப்பட்டது. இந்த நிலையில் ஒடுக்கத்தூர் மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளில் நேற்று முன்தினம் இரவு பலத்த காற்றுடன் பெய்த கனமழை காரணமாக மேலரசம்பட்டு உத்திர காவிரி ஆற்றில் திடீரென காட்டாறு வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டது. இதனால் மேலரசம்பட்டு பகுதியில் தற்காலிகமாக அமைக்கப்பட்டிருந்த தரைப்பாலம் வெள்ளத்தில் அடித்து செல்லப்பட்டது. இதன் காரணமாக பொதுமக்கள் தங்களின் அத்தியாவசிய பொருட்களை வாங்க முடியாத சூழல் நிலவி வருகிறது. இதேபோல் குருவராஜபாளையத்தில் இருந்து பாலப்பாடி ஆச்சாதிபாளையம் பகுதிகளுக்கு செல்ல வேண்டும் என்றால் அங்குள்ள உத்திர காவிரி ஆற்றின் குறுக்கே கட்டப்பட்டுள்ள தரைப்பாலத்தை கடந்து செல்ல வேண்டும். ஆனால் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டதால் இந்த மண் தரைப்பாலம் வெள்ளத்தில் அடித்து செல்லப்பட்டு பாலம் இருந்த சுவடே இல்லாமல் போய்விட்டது. இதனால் பாலப்பாடி ஆச்சாதிபாளையம் கிராமத்து மக்கள் சுமார் 4 கிலோமீட்டர் தொலைவில் உள்ள அகரம் வழியாக தான் சென்று வருகின்றனர். எனவே மேலரசம்பட்டு மற்றும் குருவராஜபாளையத்தில் சேதமடைந்த தரைப்பாலத்தை போர்க்கால அடிப்படையில் பொதுமக்கள் நலனுக்காக சீரமைக்க வேண்டும் என்று பொதுமக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். இதனிடையே தரைப்பாலம் அடித்து செல்லப்பட்ட இடத்தை ஊரக வளர்ச்சி முகமை திட்ட அலுவலர் ஆர்த்தி மற்றும் அணைக்கட்டு வட்டார வளர்ச்சி அலுவலர் சத்தியமூர்த்தி மற்றும் அதிகாரிகள் நேற்று சென்று பார்வையிட்டனர். அப்போது பொதுமக்கள் ஆற்றை கடந்து செல்வதற்கு மிகவும் சிரமப்படுவதால் மேம்பாலம் கட்டிவரும் ஒப்பந்ததாரரை உடனடியாக தரைப்பாலத்தை அமைத்து தர வேண்டும் என வலியுறுத்தினர்.